ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப சூப்பரான எங்கள் வீட்டு ஸ்டைலில் ரசம் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானோன்னா ஆயில் சேர்த்துட்டேன். கூடவே கொஞ்சமாக கடுகு சேர்த்தாச்சு. கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் கூடவே வெந்தயம் சேர்த்தாச்சு. ஸ்லைஸாக சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் கூட சேர்த்துட்டு காஞ்ச மிளகாய் ஒரு நாலு சேர்த்தாச்சு. கொஞ்சம் காரம் கூட இருந்தால் நல்லாயிருக்கும் இல்லையா? ஸோ அதனால் கொஞ்சம் கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வதங்கினதுக்கப்புறம் மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், கூடவே பெப்பர் தூள் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டாச்சு. சேர்த்துட்டு லைட்டாக அப்படியே ஃபுல்லாக வதக்கி விட்டுடலாம். இது கூடவே கார்லிக் பேஸ்ட் நல்லா ஃபைனல் பேஸ்ட்டாக அரைக்காமல் லைட்டாக மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சிருக்கேன். அது கூடவே லைட்டாக பெருங்காயம் பவுடர் சேர்த்துட்டு ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த பக்கம் அப்படியே பருப்பு வேக வச்சுருந்த தண்ணியை தனியாக எடுத்துட்டு அது கூடவே மூணு பழமாக தக்காளியும் ஒரு கையளவு புளியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துட்டு ரொம்ப சூப்பரான எங்கள் வீட்டு ஸ்டைலில் ரசம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லி மறந்து நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.